பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. ஒன்று கொரிந்தியர் பதினைந்தாவது அதிகாரம் இருபத்தி ரெண்டாவது வசனம். ஆதாமுக்குள் எல்லாரும் மரிக்கிறது போல கிறிஸ்துவுக்குள் எல்லாரும் உயிர்ப்பிக்கப்படுவார்கள். நாம் ஏன் கிறிஸ்துவின் மீது நம்பிக்கை உள்ளவர்களாக இருக்கிறோம்? இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அநேக மதத்தை போல இதுவும் கிறிஸ்தவமும் ஒரு மதம் என்பதற்காகவா? இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அநேக தெய்வத்தை போல கிறிஸ்துவும் ஒரு தெய்வம் என்பதற்காகவா? அல்ல. சற்றேறக்குறைய ஆறாயிரம் வருஷத்திற்கு முன்பாக தேவன் இந்த பூமியை சிருஷ்டித்தார். ஆதாமையும் ஏவாளையும் சிருஷ்டித்தார். இந்த ஆறாயிரம் வருஷ காலமாக எத்தனையோ மனிதர்கள் இந்த உலகத்துல மரித்திருக்கிறார்கள். அநேகர் மரித்து மரித்திருக்கிறார்கள். அவர்கள் கல்லறையிலே வைக்கப்பட்டிருக்கிறார்கள். அவருடைய கல்லறைகள் அத்தனையும் மூடப்பட்டிருக்கிறது. ஆனால் கிறிஸ்துவுடைய கல்லறை மாத்திரம் திறந்திருக்கிறது. அவருடைய கல்லறையில இப்படி எழுதப்பட்டிருக்கிறது, கிறிஸ்து இங்கே இல்லை, அவர் உயிர்த்தெழுந்தார் என்று. இயேசு கிறிஸ்து மரித்தார். இந்த உலகத்துல மனுஷனாக பிறந்தார். இந்த உலகத்துல அநேக மனிதர்கள் எப்படி உலகத்துல வாழ்றாங்களோ அதே போல கிறிஸ்துவும் இந்த உலகத்துல முப்பத்தி மூன்று வருஷ காலம் மனிதனாக இந்த உலகத்திலே வாழ்ந்தார். நமக்காக மரித்தார். ஆனால் மூன்றாம் நாளிலே அவர் உயிர்த்தெழுந்தார். நமக்குள்ள நம்பிக்கை என்ன? ஏன் நாம் கிறிஸ்துவின் மீது நம்பிக்கை உள்ளவர்களாக இருக்கிறோம் என்றால், கிறிஸ்து எவ்வாறு மூன்றாம் நாளிலே உயிர்த்தெழுந்தாரோ அதற்கு முதல் வசனம், கிறிஸ்துவோ மரித்தோரிலிருந்து உயிர்த்தெழுந்து நித்திரையடைந்தவர்களில் முதற் பலனானார். அவர் எவ்வாறு உயிர்த்தெழுந்து முதற் பலனாக இந்த பரலோக ராஜ்யத்தை அவர் சுதந்திரித்துக் கொண்டாரோ அதே போல இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை மனிதர்களும் யாரெல்லாம் கிறிஸ்துவை தெய்வம் என்று நம்பி நம்பிக்கையாக இருக்கிறார்களோ, அவரை நம்புகிறார்களோ, அவரை தன்னுடைய இரட்சகராக ஏற்றுக்கொள்கிறார்களோ, அவருடைய இரத்தத்தை யார் விசுவாசிக்கிறார்களோ அத்தனை பேரும் உயிர்த்தெழுவார்கள். அவர்களுடைய இந்த மண்ணாகிய இந்த சரீரத்திலிருந்து அவருடைய ஆத்மாவானது உயிர்ப்பிக்கப்படும். ஆதாம் செய்த தவறினாலே, பாவத்தினாலே மரணமானது இந்த உலகத்தை ஆண்டு கொண்டது. ஆனால் இயேசு கிறிஸ்துவுடைய இந்த உலகத்தில் அவர் வாழ்ந்த பரிசுத்த வாழ்க்கையின் நிமித்தம், அந்த மரணத்தை ஜெயித்தது நிமித்தம், அவருடைய மரணத்திற்குள்ளாக நாம் மரிக்கிறது போல அவருடைய உயிர்த்தெழுதலிலும் நாம் பங்கு பெற்று கிறிஸ்துவுக்குள் எல்லாரும் உயிர்ப்பிக்கப்படுவார்கள். அவர் எவ்வாறு மூன்றாம் நாளிலே உயிர்த்தெழுந்தாரோ அதே போல அவரை விசுவாசிக்கக்கூடிய, அவர் மீது நம்பிக்கை உள்ள அத்தனை பேரும் உயிர்ப்பிக்கப்படுவார்கள். அவர்களுடைய ஆத்மாவானது உயிர்ப்பிக்கப்படும். அதாவது மண்ணான இந்த சரீரத்தை விட்டு உயிர்ப்பிக்கப்பட்டு பரலோக ராஜ்யமாகிய அந்த நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்ளும். ஹல்லேலூயா.